இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
Azhagu tamil academy அன்புடன் வரவேற்கிறது. எதற்காக இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும், போட்டித் தேர்வாளர் படிக்கும் அனைவருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஒரு அழகான பழமொழி ஒன்று உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி படித்தோம் அப்படின்றது விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து தை பிறந்துச்சு, இதுக்கப்புறம் வந்து ஒரு வழி பிறக்கும் அப்படின்னா அது உண்மைதாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, tnpsc லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான tnpsc யோட ஆனுவல் பிளானர் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷமும் ஒரு 3 எக்ஸாம் இருக்குது. அந்த 3 எக்ஸாமை நோக்கி தான் நம்மளும் போயிட்டுருக்கோம். நாட்கள் இல்லை. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து எஃபோர்ட் போட்டிருக்கோம், அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மெய்வருத்தம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கான பலன்கள் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே படித்து வர போட்டித் தேர்வுகள் வெற்றி பெறுமாறு Azhagu tamil அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Azhagu tamil அகாடமி. மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.